Welcome to Nila's Kitchen. Nila's Kitchen சேனலில் thousand subscriber சேர்ந்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய சேனலை வாட்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேர்த்துக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றியும் சந்தோஷத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நான் Gulab Jamun பண்ணுறேன். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Gulab Jamun பாக்கெட் ஒன்று வச்சுருக்கேன். ஜீனி வந்து ஒன்றரை டம்ளரு, தண்ணி வந்து ஒன்றரை ஒன்றுக்கு ஒன்று தண்ணி ஊற்றுவேன் நான். பால் வந்து ஒரு கால் டம்ளரோ இல்லை அரை டம்ளரோ தேவைப்படும். இந்த மாவில் போட்டு நம்ம லைட்டாக மெதுவாக பிசைஞ்சிக்கலாம். நம்ம பாலை கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சிக்கிறேன். லைட்டாக இப்படி பிசைஞ்சிக்கணும், நிறைய ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக விட்டு விட்டு இப்படி பிசறிக்கணும். அவ்வளோதான், பிசைஞ்சிக்கிட்டேன். லைட்டாக அப்படி மெதுவாக பிசைஞ்சிக்கிட்டாச்சு. இது வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஊறட்டும், மூடி வச்சுக்கலாம். இப்போ நான் இதில் தண்ணி ஊற்றிக்கிறேன். சுகர் சிரப்பு தயாரிச்சுக்கலாம். இதிலே நான் தண்ணி அளந்து ஊற்றுறேன். இப்போ நான் இதை கொதிக்க வச்சுக்கிறேன். தலைப்புலன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொதிச்சாலே போதும். தலைப்புலன்னு கொதித்த பிறகு ஒரு டூ மினிட்ஸ் அந்த கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும், வாட்ரியாக இல்லாமல். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணுறேன். இந்த ஏலக்காய் பொடியை அதில் நான் போட்டுக்கிறேன். மூணு ஏலக்காய் போட்டிருக்கேன். அடுப்பை ஆஃப் பண்ணுறேன். இந்த மாவை நமக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் உருட்டிக்கலாம். இவ்வளோ பெருசாகவும் உருட்டிக்கலாம், குட்டியாக வேணும்னாலும் குட்டியாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி நீட்டு வசத்தில் உருட்டுனாலும் உருட்டிக்கலாம். நான் அந்த மாதிரி உருட்டி தயார் பண்ணி வச்சுக்கிறேன். ரெடி பண்ணி வச்சுட்டு காமிக்கிறேன். ஜீனி கொதிக்க வச்சோம் இல்லைங்களா, அந்த பாகை வந்து இதில் ஊற்றிக்கிட்டேன். Gulab Jamun வந்து நல்லா உருட்டி எடுத்துக்கிட்டேன். கோடு இல்லாமல் இந்த மாதிரி கோடு இருக்கக்கூடாது, அதுக்கு தான் இப்போ காமிக்கிறேன். கோடு இருந்துச்சுன்னா அப்படியே வந்து உங்களுக்கு விரிசல் விட்டுரும். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கணும். இப்போ வாங்க பொரிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யில் பொரிக்கலாம். நெய் ஹீட்டாக ஹீட்டாக கருப்பாயிடும். ஸோ அதனால் சும்மா வாசனைக்கு கொஞ்சம் நெய் போட்டுட்டு நான் அந்த கோல்டு வின்னரில் அப்படி பொரிக்க போகிறேன். ரொம்ப ஓவர் ஹீட் இருக்கக்கூடாது. நம்ம சிம்மில் வச்சு தான் பொரிக்கணும். மெதுவாக பொரியும். அது அஞ்சஞ்சாக பொரிக்கிறேன். ஓவர் ஹீட்லேயே பொரிக்கக்கூடாது, இப்படி செஞ்சுட்டே இருக்கணும், அவ்வளோதான். இப்போ எடுத்துக்கிறேன் நான். இது மாதிரி அடுப்பை சிம்மில் வச்சு எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கிறேன். அதான் குலோப்ஜான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சர்க்கரை பாகில் போட்டுக்கிறேன் நான்.
திரும்பவும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், thank you so much. என்னோடய சேனலை வாட்ச் பண்ணி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றியும் சந்தோஷத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். Thanks a lot. Thanks for வாட்சிங்.